நம்முடைய லைவுக்கு எல்லோரும் வாங்க. எல்லோருக்கும் தீப ஒளி திருநாள் நல்வாழ்த்துக்கள், தீபாவளி நல்வாழ்த்துக்கள். வணக்கம் வணக்கம். எல்லாரும் பட்டாசெல்லாம் வெடிச்சாச்சா? வெடிக்க ஆரம்பிச்சாச்சா? வணக்கம், வாங்க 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 சொந்தங்களே. வணக்கம். என்னாச்சு? தீபாவளி திருநாள் எப்படி இருக்குது? சூப்பரா இருக்குது. இங்கெல்லாம் காமிக்கவா? தீபாவளி திருநாள் எல்லாரும் கொண்டாடுறாங்க பாருங்க. ரோட்ல எல்லாம் பாருங்க, சின்ன பசங்க எல்லாம் பாருங்க. இந்த பாரு, பட்டாசு எல்லாம் வெடிக்கிறாங்க பாத்தீங்களா? லைக் போட்டீங்களா? Super super. எல்லாம் பட்டாசு எல்லாம் வெடிக்குது. இந்த மாட்டுக்கறி, ஆட்டுக்கறி, இறைச்சி கறி, இது கறி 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 வெட்டுறாங்க. இந்த பாருங்க, பிள்ளைங்க பட்டாசு வெடிக்குது. அந்த வெடிச்சது. இந்த பஸ்ஸு போகுது, அந்த வெடிக்குது பாரு. ஆ ஓகே ஓகே, நீங்கள் போகிறீங்களா? உங்கள் லைவ் ஓடுதா? ஓடட்டும் ஓடட்டும், நானும் வரேன், இது முடிச்சுட்டு வரேன். சரியா? ஓகேம்மா, bye bye bye. Thank you thank you. Live ஓடுதா உங்களுக்கு? என்ன என்ன சேனல்? இதே சேனலா? பேர் இதே சேனல் இதே தானா? உங்களுடைய சேனல் பேர் என்ன சொல்லுங்கள் ப்ரோ. வணக்கம் ப்ரோ, ரொம்ப நன்றி ப்ரோ. நம்முடைய லைவுக்கு உங்களுடைய உங்களுடைய சேனலை விட்டுட்டு நம்முடைய லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, சந்தோஷம். இனிய தீப ஒளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். வணக்கம், வாங்க லைவுக்கு வாங்க உறவுகளே சொந்தங்களே. தென்பொதிகை சந்தனமே. ஓகேப்பா ஓகேப்பா, தேங்க்யூமா. வணக்கம், வாங்க லைவுக்கு வாங்க உறவுகளே சொந்தங்களே. இன்னைக்கு ஃபுல்லா வந்து லைவ் எல்லாரும் கடையெல்லாம் ஓப்பன் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. எல்லாரும் சாப்பிட்டீங்களா? என்ன விசேஷம்? நல்லா இருக்கீங்களா எல்லாரும்?
யாருது லைவ்ல சைலண்ட் வாட்ச் பண்றது? யாருது லைவ்ல? லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்ப்பா, வணக்கம்ப்பா. யாரது லைவ்ல? லைக் போடுங்கோ, கமெண்ட் போடுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, சப்போர்ட் பண்ணுங்க. என்ன கிஃப்ட்மா? எதுவா எதுத்தோ இப்படி வா.
இந்த கலர் பேப்பர் இல்லாம பேப்பர்ல வரும்ல,
ஏன் எல்லாரும் கலர் பேப்பர் கேட்பாங்க, நீங்க ஏன் கேட்க?
அது என்னமோ எனக்கு இதுவா இருக்கிற மாதிரி இருக்கு.
எனக்கும் அது பிடிக்காது. ஒரு கிஃப்ட் பே பேக் எது விடு.
அது டிசைன் மட்டும் காட்ட சொல்றீங்களா?
டிஸ் அந்த இது கட்டை எடுத்து காமிச்சு விடு.
காட்டன் பேப்பர்
பேப்பர் பேப்பர் இது மற்றதில்லை. ஹலோ ஹாய் வணக்கம், வாங்கப்பா. ஆ வேற பேப்பர் அப்படி இல்லையே.
பேப்பரோட
பேப்பர் நியூஸ் மற்ற பேப்பர் பேப்பருடா.
எந்த பேப்பரு?
வணக்கம்ப்பா. கிஃப்ட் பேக் என்ன பேப்பரு? இதல்ல இன்னொன்று
ഇവിടെ
காட்டன் பேப்பர். ஹலோ ஹாய் வணக்கம், வாங்கப்பா. லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
எங்க
அனைவருக்கும் தீபா ஒளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். நான் போகுங்களா? எட்டே போகல. அதை எடுடா, அதை எடு பஸ்ல எடு. அந்த அடி இருக்கிற பாரு, வேற போகுது. வாய் திறந்து வாய் திறந்து செய்தில்லை இருக்கு. நீ வாயை திறந்து பிரியாணி வாங்கிச்சிரு. இப்ப வெயிட் செய்து. ஆ உறங்க வேண்டியது அவ்வளோ போய் உறங்க போ.
வேணா.
மொபைல் விளையாடணும் அதான் இருக்குது.
தான் இருக்குங்களா? வேற எதுவும் இல்லையா?
ஆமாம் ஆ
வேற எதுவும் இல்லைங்களா?
இதாக இருக்குது, நல்லா இருக்குமே இது பேக் பண்ணி போச்சு. நான் எப்படியும் உங்களோடத பேக் பண்ணி பிக்சரே போடுறாங்க.
அது ஒரு மாதிரி லீஃப் மாதிரி, அது ஒரு மாதிரி லீஃப் மாதிரி வரும்ல சார்.
அதெல்லாம் விலை அதிகம்ப்பா. இங்கே எல்லாம் அது ஓடாதுப்பா. இங்கே பத்து ரூபா அதிகமாக வாங்கினா கூட
அது கொஞ்சம் திக்னஸா இருக்கும்ல இதை விட பேப்பர், அதனால கேட்டேன்.
இது நல்லா இருக்குது, இது அதோட திக்னஸாக இருக்கு. எடு மேலேருந்து வந்துடுறா வலிச்சு. ஹலோ ஹாய் வணக்கம், வணக்கம், வணக்கம் உறவுகளே, சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய தீப ஒளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். வாங்க நம்முடைய லைவுக்கு வாங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்முடைய லைவை முதல் முதலாக பார்க்குறீங்கன்னா லைக் போடுங்கப்பா. வணக்கம், வாங்க.
நம்முடைய லைவுக்கு அறுபது பேர் வந்திருக்கிறீங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. எல்லாரும் லைக் போடுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம் வணக்கம், வாங்கப்பா, கமெண்ட் பண்ணுங்கப்பா. வணக்கம், வாங்க உறவுகளே சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த தீப ஒளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். வாங்க வாங்க. அது കുറച്ച് കഷ്ടമാണ് അതിന്റെയൊക്കെ നിന്റെയൊക്കെ ഇങ്ങനെ തന്നെ ഇനി ഇരുത്താൻ പറ്റുന്നേ അറിഞ്ഞൂടാ. ഇതാ ഇതിന്റെ പുറത്ത് വെച്ചോ, അവിടെ ഇരിക്കട്ടെ. வணக்கம் வணக்கம் வணக்கம். லைவுக்கு வந்த சொந்தங்களே உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். வணக்கம், வாங்க, லைக்கு போடுங்க. കുറച്ച് மட்டும் கட் ചെയ്ത്, ரெண்டா ரெண்டா கட் ചെയ്യാതെ എന്നിട്ട് ഞാൻ കട്ട് ചെയ്തന്നെ. ஹலோ ஹாய் வணக்கம். பார்த்துட்டு போயிட்டே இருக்கீங்களா? ഇതിൽ ഇട്ടിട്ടതല്ലേ விடுறா. வணக்கம்பா. தென்பொதிகை சந்தனமே கட் ചെയ്തന്നെ ഇവിടെ പാതി കട്ടിച്ചത് എന്തടാ. வணக்கம். இதெல்லாம் நல்லா பேக் பண்ண முடியுது பாருங்க. அதெல்லாம் பேக் பண்ண ஒரு மாதிரி இருக்கும். வணக்கம் வணக்கம், வாங்க லைவுக்கு வாங்க உறவுகளே சொந்தங்களே வணக்கம். லைக் போடுங்க.
அதுல பேக் பண்ணா அது என்ன ஜொலிக்கிறது எனக்கு ஒரு மாதிரி அப்படி இரிட்டேட்டா இருக்கிற மாதிரி.
ஏய் விடு விடு, கையெடு விடுறா, நீ விடு கையெடு, அதை எடு.
என்ன பண்ண அசிங்கமா இருக்கியா?
அவ்வளோ கொஞ்சோண்டு பேக் பண்ணும், அதை எப்படி வைக்கிறான் பாரு.
அப்புறம் வச்சா அசிங்கமா இருக்கியா? முன்னாடி வச்சா
அது இருக்கட்டும், அது இருக்கட்டும். அது என்ன ஃபர்ஸ்ட் எடுத்து வச்சுட்டு வைன்னு പറഞ്ഞത്. ശരിക്ക് മടച്ചാമ്പ്രാണി ഇരിക്കല്ലോ ലോകത്ത്.
அப்ப
இது ஃபர்ஸ்ட் உள்ளார வச்சதுக்கு அப்புறம் அதை மேல பண்ணணும்.
ஆ அதான் எவ்வளவு பொறுப்பு பாரு. எதுக்கு அடங்காத நாய்களை எல்லாம் வளர்த்ததுக்கு. இவன் அப்ப சொன்னா மட்டும் நம்ம பயந்துருவோமா? நமக்கு ஒண்ணும் பயப்படாது.
வாய முட்டையா சும்மா அவசரம் வேண்டிய ஆள் எடுத்து.
இல்ல நீ அப்ப இந்த പറഞ്ഞോണ്ടേ ഞാൻ பயந்தா.
നിന്റെ അപ്പ ചത്തുപോയി, നിന്റെ അപ്പ തന്നെ ഉயிரோட இருக்கணும். അവനെ തന്നെ പറയണത്. അപ്പോഴും என்னப்பா வேணும்? கண்ணாடி வளையலா? விடு விடு, அவன் சொல்லிட்டு விடு
எப்படி நாடு?
விடு, அங்கே விடு, அந்த விடு விட்டுறான்.
புரியல.
இந்த உன்னுடைய இதான் வீண் வீணாக்குறான்
எத பட்டாணியா?
வீணாக்குறான். அதுதானே என்ன விலை அதிகத்திலேயே கம்மி இல்லையாப்பா?
காமிங்க. ஹலோ, என்ன கலர் வாங்கணும்? வளையல் என்ன கலர் வாங்கணும்?
நீ போய் ஓடிக்க அப்படின்னு.
ஆ ம்
இந்தம்மா, இந்த நல்லா இருக்குதா?
Golden colour.
கோல்டா? என்னம்மா? கம்மல் பட்டன். ஆ இருக்கு.
நான் அதை வந்துட்டே இருக்கேன் சார். கூகுள் சார்.
என்ன சைஸுப்பா?
வளையல் கேக்குது.
இந்த உனக்கு என்ன சைஸு?
டூ ஃபோர்.
டூ ஃபோரா? இது பாரு, அது கையில கோட் போட்டு விடுது.
அது டூ ஃபோர் தான்.
அப்போ அதுதான் ஃபோர். அது போதுமா? நீ கோல்டு நான் அதை எடுத்து வந்தேன். வேற என்னப்பா நீ கேட்ட? என்ன கேட்டப்பா? பட்டன் தானே. சரி, இந்தா இந்த அது வேணாம் சொல்லிட்டு நீ வாங்கிட்டு போ.
டைம் ஆயிடுச்சு சார். யாரும் பண்ண டக்குன்னு முடிஞ்சிச்சா?
அவன் எல்லாத்தையும் இறக்கி நிற்கிறான்.
வேற பீஸ் இல்லையா?
அதான் பாரு.
அப்படியே குறையும்.
சொல்லியா?
அந்த கவர் நான் எக்ஸ்ட்ரா பே பண்ணிடுறேன். நீங்க வேற கவர் ஆப்ப அதுக்கு நான் எக்ஸ்ட்ரா பே பண்ணிடுறேன்.
வேற கலர்லாம் எனக்கு போடா. ഞാൻ വിജയ ഞാൻ കൂടെ പോ. ഞാൻ വിജയ പാക്കിയத போ. இன்னும் உள்ள மனுஷனை உயிர் எடுங்க. அனுபவம் பிடிச்சிருக்கு. நீ போ மாட்டே, போ, தள்ளிட்டு போ, தள்ளிட்டு போ, போ. இந்த கவுண்டர் போயிட்டு நான் பேக்கையாத உயிர் எடுக்கல. போ.
போனுடையா?
எத்தனை வேணும்பா? வேணாமா? வளையலா?
வளையல் மட்டும் வாங்கிமா.
என்ன வேற இல்லப்பா, அதுதான் இருக்கு.
வளையல் வேற இல்லையா? வேற இந்த ரெண்டும்.
இது ரெண்டுமா? அறுபது ரூபாப்பா. இந்தா ஒரு கவரில் போட்டு. உனக்கு வளையல் தான் வேணுமா? ஒரு ஆளுக்கு தான் வாங்க வந்தீங்களா? ஆ, அதான், நான் ரெண்டு பேரும் கவரில் போட்டு.
என்ன பண்றதுன்னே தெரியல. நாயெல்லாம் வச்சு வளர்க்க வேண்டிய மாதிரி தான் ஆயிடுச்சு.
அந்த பீஸ் அதுல இருந்து கட் பண்ணிக்கலாம். இல்ல கீழே இருக்கிறது புதுசா அது. ஓகே ஓகே
ஒரு பிச்சை எடுத்துட்டாங்க. எதுலம்மா?
ஓகே ஓகே நீங்களே எடுங்க, நான் எக்ஸ்ட்ரா பே பண்ணிடுறேன், அதுக்கு கொடுத்துறேன், டென்ஷன் ஆகாது.
பரவாயில்லப்பா, அது இல்லை, வீட்டுல வச்சு ஒன்றும் பண்ண முடியல பாரு.
நீங்க அதிலே பண்ணிடுங்க.
நம்ம அவன் பண்ணுவான்னு அவன் கையில கொடுத்தது ரொம்ப பிரச்சனை ஆகி போச்சு. அவன் தான் பெரியவன் நினைச்சு உக்காந்துக்கிறான் அவன். அதெல்லாம் வச்சு வாய முடியாது. முன்னாடிலாம் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. யாரையுமே அடங்காதவங்க என்ன பண்ண முடியும்? மொபைல் தான் தேவை, வேற ஒன்றும் தேவையில்லை.
சார் சார் இதோ இங்க இங்க வந்துட்டேன் சார், பக்கத்துலேயே வந்துட்டேன் சார். இதோ வந்துட்டேன் சார், இதோ வந்துட்டேன் சார், வந்துட்டேன். கொஞ்சம் சீக்கிரமா பண்ணி கொடுத்தீங்கன்னா சார் எவ்வளோக்கா?
இந்தா பண்றது இருக்குமா?
இந்தாங்க
பெஸ்ட் விஷஸா ஹாப்பி பர்த்டேமா?
அக்கா,
ஹாப்பி பர்த்டேயா? பெஸ்ட் விஷஸா?
எதுவுமே வேணாங்க, அப்படியே பேக் பண்ணி மட்டும் கொடுத்தாலே போதுங்க. முப்பத்தஞ்சாக்கா சொன்னீங்க. ஜிபே இருக்காக்கா?
ஆமா இருக்குது.
ஸ்கேனர் எங்க இருக்கு?
தரேன், அந்த நம்பர்ல போட.
போடுங்கக்கா, நூற்றம்பது ரூபா போடுங்கக்கா. நான் டேப் கூட எக்ஸ்ட்ரா ஒட்டிக்கிறேங்க அதுக்கப்புறம். ஆ ரை ட்ரெயினுக்கு டைம் ஆயிடுச்சு, அதனால வெயிட் பண்றாங்க அங்கே, அதனால தான்.
போட்டியா? காசு போட்டியாப்பா?
ஆ இல்லை, நான் கையில் கொடுத்துறேன்.
சில்லறை எடுத்து விடுறா.
இந்தாங்க கொஞ்சம்
எத்தனை ரூபா?
தேர்ட்டி ஃபைவ் எடுத்து.
என்ன ட்ரெயின் நீங்க பாண்டிச்சேரியாப்பா?
ம் இல்லைக்கா, நான் விழுப்புரம் போகணுங்க. இங்கே வெளியூர்ல போய் பிக்கப் பண்ணிட்டேன், அதனால தாங்க.
போயிட்டு இருக்கு.
பரவாயில்லக்கா, இருந்த வரைக்கும் பரவாயில்ல, கொடுங்க. Thanks.
Happy அந்த சுவாமி, happy Deepavali, good night. Okay okay. Like போடலையா? ஓகே, லைக் யார் ஒரு ஆள் தான் போட்டுக்கிறீங்களா? வரலையாப்பா லைக்கு?
அது வாங்கியா மாட்டீங்கன்னா வாங்கி வச்சுருவாங்க. இப்போ வாங்கியா மாட்டீங்களா?
നിനക്കത് നീ നിന്റെ വേല பார்த்த അവിടെ ഇരിയാ. ആരെങ്കിലും ഇവിടെ കേട്ടാ ഇവിടെ.
ராம்குமாரன் வணக்கம். என்ன எல்லாரையும் தூங்க வைக்கிறதுலே குறியா இருக்கிறீங்களா? கண்டிப்பா. ஆ? நீங்க என்ன அது தீபாவளி கடையில ஏதோ விற்கிறதால இன்னைக்கு நான் போய் தூங்கிட்டு கிடந்தா என்ன ஆகும் கடையோட கதி? லைக் போடுங்க.
கடை ஓனருக்கு தான் கடையோட விலை விலை தெரியும். உங்களுக்கெல்லாம் உங்களுக்கெல்லாம் எங்க தெரியும்? வெடி கேக்குதா சவுண்டு? வணக்கம். லைக் போடுங்கப்பா, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, சரியா? அட்வான்ஸ் தீபாவளி வாழ்த்துக்கள். Thank you thank you thank you. ரொம்ப நன்றி. நான் எதுவும் சொல்லலையே. அப்படி கிடையாது. ஒரு கடையை ஓன் கடையை வச்சு நடத்துறாங்கல்ல, அவங்களுக்கு எப்போ ரெ ரெண்டு எப்போ பத்து ரூபாய்க்கு விற்கும்னு வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த டைமு போய் கடையை மூட்டு தூங்கிட்டு இருந்தா எப்படி விற்கும்? அப்போ காசு நமக்கு ஏதாவது வணக்கம் வணக்கம், வாங்க. அப்ப வந்து நம்ம வந்து பத்து காசு சேல்ஸ் பண்ற டைம் பார்த்து எல்லாம் வாங்கி போட்டாச்சா? சேல்ஸ் பண்ணாதானே நம்ம கையில காசு வரும், அப்படிதானே? இப்போ சேல்ஸ் பண்ணணும்னா நம்ம உட்காரணும், உட்காந்து தான் விற்க முடியும், சரியா? நம்ம சேல்ஸ் பண்ணாதான் நம்ம விற்க முடியும். வித்தா எத்தனை நாள் பொட்டு வச்சு பூ முடிச்சு புது வளையலை அரைத்து. ஹாப்பி அட்வான்ஸ் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். குமரன் ப்ரோ வணக்கம் ப்ரோ. கடை மூடுறதுக்கு இன்னும் டைம் ஆகிவிடும். இன்னைக்கு பதினொன்று மணி ஆயிடும். அது கஸ்டமர் வர்றாங்க.
இன்னைக்கு தான் எதாவது முடியும், நாளைக்கெல்லாம் விற்க முடியாது. ஓகே ஓகே ப்ரோ, நன்றி ப்ரோ. வந்தீங்க நம்முடைய லைவுக்கு. யாருமே லைக் போடாமல் போயிட்டீங்களா? தென்பொதிகை சந்தனமே. நம்ம வந்து பத்து மணிக்கு தான் இனிமேல் லைவ். வணக்கம் வாங்க, வணக்கம் வாங்க, வணக்கம் வாங்க, வணக்கம் வாங்க, வணக்கம் வாங்க, வணக்கம். இதே வணக்கம். யார் இது லைவில் இருக்கிறது? லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. யாரு? ஹாய் ஹாய், நம்முடைய லைவுக்கு வந்திருக்கிறீங்க. முதல் முதலாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. வணக்கம் வாங்க, ஹாய். ஹலோ ஹாய் வணக்கம். அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இனி அட்வான்ஸ் எல்லாம் கிடையாது, ஹாப்பி தீபாவளி வந்தாச்சு. எல்லோருக்கும் happy Deepavali, enjoy happy Deepavali. பதினொன்று மணி ஆயிடுச்சுல்ல. அனைவருக்கும் இனிய ஹாப்பி தீபாவளி நல்வாழ்த்துக்கள். விஷ ஹாப்பி தீபாவளி நல்வாழ்த்துக்கள். எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த ஹாப்பி தீபாவளி நல்வாழ்த்துக்கள். வணக்கம், குட் நைட்டு. நாளைக்கு மீண்டும் சந்திப்போம், காலையிலே சந்திப்போம். சரியா? பாய், வணக்கம்.